ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஈரல் வச்சு நம்ம ஜாலர் முர்தபா எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? ஏற்கனவே ஒரு தடவை நான் மட்டன் வச்சு நான் ஜாலர் முர்தபா எப்படி செய்யலாம் அப்படிங்கிற வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, பார்க்காதவங்க செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஈரல் வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாமா? நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க.
ஜால்ராக்கு வந்து மாவு எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? நான் வந்து ஒன் கிலோ வந்து மைதா மாவு ஆட் பண்ணிக்கிட்டேன். ரெண்டு டீஸ்பூன் வந்து ஒயிட் சுகர் ஆட் பண்ணிக்கிட்டேன். ரெண்டு முட்டை ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு கிலோ மாவுக்கு வந்து நமக்கு ரெண்டு முட்டை கரெக்டாக இருக்கும். அதே போல் ஒரு கிலோ மாவுக்கு வந்து ஒரு தேங்காய் நமக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு தேங்காவில் வந்து நான் ஃபஸ்ட்டு பால் ரெண்டாவது பாலையும் எடுத்து அதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கு அடுத்தது வந்து நான் இது கூட நான் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கட்டி இல்லாமல் நான் பீட்ரு வச்சு நான் பீட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். நமக்கு வந்து கட்டி எதுவும் இருக்கக்கூடாது. நான் எப்போ பீட்ரு எடுத்தாலுமே என் குட்டி தங்கம் வந்து உடியாந்துரும், நானும் பீட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே அவன்கிட்ட கொஞ்சம் நேரம் விளையாட்டு காமிச்சிட்டு அந்த மாவு எடுத்து நம்ம தனியாக வச்சாச்சு.
ஜாலர் முர்த்தப்பாக்கு வந்து உள்ளே வைக்கிற உள்ளடை நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து நான் நாலு டீஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதில் வந்து ஒரு நாற்பது சின்ன வெங்காயம் வந்து நான் உரித்து ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த டிஷ்ஷுக்கு வந்து நம்ம சின்ன வெங்காயம் சேர்க்க போகும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நான் ரெண்டு தக்காளியை எடுத்து ஓரளவு நமக்கு வதங்கினதுக்கு அப்புறம் ரெண்டு டீஸ்பூன் வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு இதை வந்து நீங்கள் வதக்கிக்கோங்க. இது கூட வந்து நான் ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிட்டேன். கரம் மசாலா வந்து நம்ம வீட்டிலேயே ஹோம்மேடாக ரெடி பண்ண மசாலா தான். இதுக்கப்புறம் தேவையான அளவு நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டு, ஈரல் வந்து நான் அரை கிலோ வந்து ஈரல் எடுத்து வச்சுருக்கேன். அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இது கூட நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணி எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் வந்து பெப்பர் ஆட் பண்ணி எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் தண்ணி எதுவுமே சேர்க்காம இதை மூடி வச்சுருங்க. இது ஒரு கால் மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா அதுவே தண்ணி விட்டு இந்த ஸ்டேஜில் இருக்கும். இதுக்கப்புறம் ஒரு கை நிறையா நீங்கள் வந்து மல்லி இலை புதினா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஒரு வதக்கு வதக்கிட்டு
இது கூட நீங்கள் மூணு முட்டை ஆட் பண்ணி லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணி ஒரு டீஸ்பூன் வந்து நான் பெப்பர் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணி திரும்பவும் அதை மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. மிக்ஸ் கொடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து நமக்கு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். முட்டை ஆட் பண்ண போகும்போது நமக்கு வந்து நல்ல உதிரி உதிரியாக கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம முட்டை ஆட் பண்ணுறோம். பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக நமக்கு வந்து ரெடி ஆயிருச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம ஜால்ரா தோசை ஊற்றுறதுக்காக இந்த மாதிரி நான் ஒரு பாட்டிலில் வந்து நான் ஜால்ரா மாவை எடுத்து நான் வச்சுருக்கேன். நீங்கள் அந்த கோவலை இருக்கும் இல்லையா, ஜால்ரா கோவலை, அதில் கூட நீங்கள் வந்து ஜால்ரா சுட்டு எடுத்துக்கலாம். இல்லைனா இதே மாதிரி கோவலை வந்து சூப்பர் மார்க்கெட்லாம் அவைலபிள் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.
ஆன்லைனில் இருந்தால் கூட நான் செக் பண்ணிவிட்டு சொல்கிறேன். யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா நமக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க. இதுக்கப்புறம் நம்ம ஜால்ரா தோசை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். தோசைக்கல் வந்து நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் இந்த ஜால்ரா தோசையை வந்து நீங்கள் இதே போல் ஊற்றிக்கோங்க. நான் ரெண்டு கல் வச்சு நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு கல் வச்சு செஞ்சோம்னா நமக்கு லேட்டாக வர மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் இதே போல் நீங்கள் வந்து ஜால்ரா தோசையை வந்து நீங்கள் ஊற்றி எடுத்துக்கோங்க. நல்ல நெருக்கமாகவே ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம உள்ள உள்ளடம் வைக்கிறதுனால இதே போல் நீங்கள் ஊற்றி எடுத்துக்கோங்க. மேலே வந்து நான் லைட்டாக வந்து நான் நெய் அப்ளை பண்ணிக்கிறேன். நெய் அப்ளை பண்ண போகும்போது வந்து நமக்கு காயாமல் ஸ்மூத்தாக இருக்கும். அதுக்காக தான் நான் நெய் அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து அந்த தோசை வந்து ரெடி ஆயிருச்சு. ரொம்ப வந்து முருகிற அளவுக்கு வந்து இந்த தோசையை ரெடி பண்ணாதீங்க. ஓரளவுக்கு வந்து நமக்கு வந்து வெந்து வந்தாலே போதும். இதுக்கப்புறம் நம்ம வந்து தோசையெல்லாம் நீங்கள் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க.
இதுக்கப்புறம் நான் இருக்கிற எல்லா மாவுலையுமே வந்து நான் இதே போலயே நான் தோசை ரெடி பண்ணி நான் தனியாக வச்சுட்டேன். ரெண்டு கல் வச்சதுனால நமக்கு வந்து ஸ்பீடாகவே வேலை முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து உள்ளடம் வந்து உள்ளே எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? ஒரு பவுலில் நாலு முட்டையை எடுத்து நான் நல்லா பீட் பண்ணி இதை நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். மேலே முட்டை தடவை போகும்போது நமக்கு வந்து பிரியாமல் வரும். இதுக்கப்புறம் நான் வந்து ஜால்ரா தோசை வந்து நான் மூணு தோசை நான் எடுத்திருக்கேன். இதுக்குள்ளே வந்து நம்ம ஈரல் மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இது கூட தேவையான அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நான் எப்படி மடிக்கிறேனோ அதே போல் நீங்கள் மடித்து எடுத்துக்கோங்க. இதே மாதிரியே நம்ம வந்து எல்லாத்தையுமே நம்ம வந்து மடித்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தனியாக எடுத்து வச்சுட்டு கல்லில் போட போகும்போது நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஒன்று ஒன்றா நம்ம ரெடி பண்ணி அப்பப்போ போட்டுட்டு இருந்தோம்னா நமக்கு லேட்டாக வர மாதிரி இருக்கும். இதே போல் வந்து நீங்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் திரும்பவும் நான் மூணு தோசை ஆட் பண்ணி உள்ளடம் வந்து நம்ம ஈரல் வச்சுருக்கோம் இல்லையா, அதை உள்ளே வச்சுக்கோங்க. திரும்பவும் பாருங்கள் நான் எப்படி மடிக்கிறேன் அப்படிங்கிறத பாருங்கள். இதே போல் நீங்கள் மடிச்சுக்கோங்க. இப்படி மடிச்சுட்டு நம்ம தோசைக்கல்லில் போட போகும்போது நம்ம வந்து மேலே முட்டை தான் நம்ம தடவ போகிறோம். அதுக்காக நமக்கு வந்து பிரிஞ்சுலாம் வராது. உள்ளே உள்ள உள்ளடமும் நமக்கு வந்து வெளியில் வராது. இதே போல் நீங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் ரெடி பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. இப்போ தோசைக்கல்லில் வந்து நான் ஒரு டீஸ்பூன் வந்து நான் நெய் ஆட் பண்ணிக்கிட்டு இப்போ நம்ம உள்ளடம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை இதில் வந்து நான் போட்டுட்டேன். இதுக்கு மேலே நீங்கள் வந்து முட்டையை வந்து அப்ளை பண்ணிக்கிட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து உள்ளே வச்சுருக்க உள்ளடம் வந்து நமக்கு வந்து வெளியில் வராது. முன்னாலையும் அப்ளை பண்ணிவிட்டு பின்னாலையும் திருப்பி இதே போல் நீங்கள் முட்டையை வந்து ஃபுல்லாகவே அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க.
அப்ளை பண்ணிவிட்டு ரெண்டு டீஸ்பூன் வந்து இது மேலேயே நீங்கள் நெய் விட்டுக்கோங்க. நெய்யில் செய்ய போகும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நெய் வேணாட்டி நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் ஆயில் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு நீங்கள் வந்து கிறிஸ்பியாக வந்து இதே போல் நீங்கள் செஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த முர்த்தப்பா வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம உள்ளோட ரெடி பண்ணோம் இல்லையா, அது வந்து நீங்கள் ஜால்ராவிலையும் வைக்கலாம். இதுவே வந்து நீங்கள் ரொட்டி போட்டால் கூட வைக்கலாம், இல்லை கோதுமை மாவில் வைக்கலாம், தோசையில் வைக்கலாம். எதில் வச்சாலுமே இந்த உள்ளடம் வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஜால்ரா முர்தபா அப்பப்பா ரொம்ப சொல்ல வேண்டியதே இல்லை. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை வந்து நமக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ முழுமையாக பார்க்குறதுக்கு நன்றி.
ஏன் வாட்ச்னா நான் பண்ணாததுனா ஏன் வாட்ச் அர்த்தம்? சரி, நான் இப்போ பண்ண சொல்லுவேன்.